ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sivamani K Travel Vlog. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதாவது நம்ம உலகத்தையே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய மனசுலேயும் வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமே தெரியும், 2-3 நாட்களுக்கு முன்னாடி வந்து வயநாடில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு மற்றும் கனமழையினால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமமே வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சு போயிருக்கு. ஸோ இதில் ஆல்மோஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 340 பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுவரை வந்து சடலங்களாக மீட்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இன்னும் நிறைய பேரை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த காட்சிகளை பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா மக்கள், அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பேரிழப்பான விஷயம். இந்த விபத்தினால் உயிரிழந்தவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய இராணுவம் அங்கே இருக்கக்கூடிய மக்களை தொடர்ந்து காப்பாற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ ரிமைனிங் இருக்கிறவங்க நல்லபடியாக எல்லோரும் இருப்பாங்கன்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை பகிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவி அந்த கிராமத்து மக்களுக்கு எல்லோரும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.